டில்லி மற்றும் மேஜிக்கல் கார்டன். அத்தியாயம் ஒன்று. மந்திரித்த தோட்டத்திற்கான ரகசிய கதவு. ஒரு பிரகாசமான மற்றும் தென்றல் மதியம், டில்லி, சாகச ஆசை கொண்ட ஒரு ஆர்வமுள்ள இளம்பெண், தனது பாட்டியின் பழைய வீட்டில் அலைந்து திரிந்தாள். அதன் பின்னால் படர்ந்திருந்த தோட்டத்தை ஆராய்ந்து பார்க்கையில் அவளின் இதயம் உற்சாகத்தால் துடித்தது. படர்தாமரையின் வழியாக விரல்களை இழுத்துச் செல்லும்போது ஏதோ ஒரு மர்மமான மரக்கதவு மறைந்திருந்ததைக் கண்டு தடுமாறினாள். அதன் விளிம்புகள் வயதினால் மென்மையாக்கப்பட்டன. நடுங்கும் கையுடன் டில்லி கதவைத் தள்ளினாள். சூரிய ஒளியில் குளித்து ஒரு மூச்சடைக்கக்கூடிய தோட்டத்தை அது திறந்தது. அங்கு கற்பனை செய்யக்கூடிய ஒவ்வொரு வண்ணத்திலும் மலர்கள் மென்மையான காற்றில் நடனமாடியது. காற்று மாயாஜாலத்துடன் உயிர்ப்புடன் இருந்தது. சிறிய தேவதைகள் காற்றில் பறந்து மின்னும் தூசியின் தடங்களை விட்டுச் சென்றன. டில்லியின் இதயம் துடித்தது. இப்படி ஒரு ரகசிய இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவள் எப்போதும் கனவு கண்டாள். மந்திர பூங்காவிற்கு வரவேற்கிறோம், ஒரு சிறிய குரல் ஒலித்தது. திடுக்கிட்ட டில்லி பிரகாசமான கண்கள் மற்றும் புதர்கள் நிறைந்த வால் கொண்ட ஒரு குண்டான அணிலை பார்த்தார். நான் ஜாதிக்காய், அவர் பெருமையுடன் கூறினார், நான் உங்களைப் போன்ற ஒருவருக்காக காத்திருக்கிறேன். டில்லி ஆச்சரியத்தில் கண் சிமிட்டினார். நீங்கள் எனக்காக காத்திருந்தீர்களா? ஜாதிக்காய் தலையசைத்தது. ஆம். தோட்டத்திற்கு தைரியமான இதயம் கொண்ட ஒருவர் தேவை. அவர் ஒரு பாதத்தை அசைத்து அவளை பின்தொடரும்படி சைகை செய்தார். வாருங்கள், நான் காட்டுகிறேன். டில்லி ஜாதிக்காயை பின்தொடர்ந்தாள். அவளுடைய கால்கள் மென்மையான புல்லில் விழுந்தன. அவள் இதுவரை பார்த்திராத விதத்தில் தோட்டம் உயிர்ப்புடன் இருந்தது. மெதுவாக ஆனால் புத்திசாலித்தனமாக பேசும் டோபி என்ற புத்திசாலித்தனமான வயதான ஆமையையும், முடிவில்லாத ஆற்றலுடன் சுற்றித் திரிந்த விளையாட்டுத்தனமான முயல்களின் குழுவையும் அவள் சந்தித்தாள். ஆனால் அவர்கள் ஆராய்ந்தபோது ஜாதிக்காயின் மகிழ்ச்சியான உரையாடல் மங்கிவிட்டது. ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று அவர் ஒப்புக்கொண்டார். தோட்டத்தின் வழியாக ஓடும் நதியை சுட்டிக்காட்டினார். உதிர்ந்த இலைகள் அதை அடைப்பதால் மந்திர நீரின் வேகம் குறைந்தது. ஆற்றின் ஓட்டம் இல்லாமல் தோட்டத்தின் மந்திரம் மறைந்துவிடும். டில்லியின் இதயம் கனத்தது. அதை சரி செய்ய முடியுமா? நாம் வேண்டும், ஜாதிக்காய் பதிலளித்தார். அவரது குரல் தீவிரமானது. ஆனால் நாங்கள் தனியாக செய்ய முடியாது. டில்லி தன் தோள்களை சதுரமாக்கினாள். அவளுக்குள் உறுதி குமிழ்ந்தது. பின்னர் ஒன்றாகச் செய்வோம். ஜாதிக்காயின் உதவியுடனும் தோட்டத்தின் அனைத்து உயிரினங்களின் உதவியுடனும் டில்லி ஆற்றை சுத்தம் செய்ய அயராது உழைத்தார்.
அவள் கைகள் வலித்தது, வியர்வை அவளது புருவத்தில் வழிந்தது. ஆனால் தோட்டத்தின் தலைவிதி தன் கைகளில் தங்கியிருப்பதை அவள் அறிந்தாள். கடைசி இலையை அகற்றிய போது தண்ணீர் மின்னியது மற்றும் முன்னோக்கி உயர்ந்தது, மீண்டும் ஒருமுறை உயிருடன். தோட்டம் பிரகாசமாக பிரகாசிப்பது போல் தோன்றியது, மலர்கள் உயரமாக நிற்கின்றன. டில்லி தனது மார்பில் வெப்பம் பரவுவதை உணர்ந்தாள். மந்திரம் திரும்பியது. நன்றி, ஜாதிக்காய் கிசுகிசுத்தார். அவரது கண்கள் நன்றியுடன் நிறைந்தன. உன்னால்தான் தோட்டம் பாதுகாப்பாக இருக்கிறது. டில்லி சிரித்தாள். அவள் இதுவரை உணராத ஒரு அமைதியான நம்பிக்கையை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் இனி ஆராயவில்லை. அவள் வித்தியாசம் காட்டிக் கொண்டிருந்தாள். திரும்பி வருவேன் என்ற உறுதிமொழியுடன் டில்லி ரகசிய கதவு வழியாக பின்வாங்கினாள். அவளுடைய இதயம் ஒளி மற்றும் அடுத்த சாகசம் என்ன கொண்டு வரும் என்ற எண்ணத்துடன் அவள் மனம் ஓடியது. அத்தியாயம் இரண்டு, விஸ்பரிங் வில்லோ. அடுத்த நாள் டில்லி மாயாஜால தோட்டத்திற்கு திரும்புவதற்கு காத்திருக்க முடியவில்லை. அவள் முன்பை விட ஆழமாகச் சென்றபோது ஒரு பெரிய பழைய வில்லோ மரம் அவள் கண்ணில் பட்டது. அதன் கிளைகள் வெள்ளியைப் போல மின்னும், ஒவ்வொரு அசைவிலும் இலைகள் பண்டைய ரகசியங்களை கிசுகிசுப்பது போல் தோன்றியது. டில்லி எச்சரிக்கையுடன் நெருங்கினாள். அவள் இதயம் அவள் மார்பில் துடித்தது. ஹலோ, குட்டி, ஒரு மென்மையான, இனிமையான குரல் ஒரு தென்றலைப் போல மென்மையாக வந்தது. மரத்தின் கிளைகள் மரப்பட்டைகளில் ஒரு முகம் தெரிய பிரிந்தபோது டில்லி பிரமிப்புடன் நிமிர்ந்து பார்த்தார். நான் வில்லா, விஸ்பரிங் வில்லோ. இன்றைக்கு உன்னை இங்கு அழைத்து வந்தது எது? டில்லி தனது சாகசங்களை பகிர்ந்து கொண்டார். அவரது குரல் உற்சாகத்துடன் குமிழ்ந்தது. ஆற்றை சுத்தப்படுத்துவது பற்றியும் தோட்டத்தை காப்பாற்றியதில் அவள் அடைந்த மகிழ்ச்சி பற்றியும் அவள் வில்லாவிடம் சொன்னாள். வில்லா அன்பாக சிரித்தாள். நீங்கள் நன்றாக செய்தீர்கள், ஆனால் தோட்டத்திற்கு இன்னும் நீங்கள் தேவை. அவளுடைய இலைகள் சலசலத்தன, காற்று குளிர்ச்சியாக வளர்ந்தது. தோட்டம் முழுவதும் மாயாஜாலம் பரப்பும் வண்ணத்துப் பூச்சிகள் தங்கள் வீட்டிற்கு செல்லும் வழியைக் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மாபெரும் வலை அவர்களின் பாதையைத் தடுக்கிறது. வலை, டில்லி மீண்டும் மீண்டும் முகம் சுளிக்கிறார். வில்லா தலையசைத்தார். சிலாசால் சுழன்றது, கூட்டுக்காக ஏங்கும் ஒரு தனிமையான சிலந்தி. அவர் தீங்கு விளைவிக்கவில்லை, ஆனால் அவரது வலையில் மாயமானது சிக்கியுள்ளது. வில்லாவின் மென்மையான வழிகாட்டுதலுடன் டில்லி எச்சரிக்கையுடன் வலையை அணுகினார். பளபளக்கும் இழைகள் மரங்களுக்குள் நீண்டு வெயிலில் பளபளத்தன. நடுவில் சிலாஸ் அமர்ந்திருந்தார். அவரது எட்டு கண்கள் சோகமாகவும் தூரமாகவும் இருந்தன. ஹலோ, சைலாஸ், டில்லி மெதுவாக அழைத்தாள். சிலந்திக்காக அவள் இதயம் வலித்தது.
எனக்கு உங்கள் உதவி தேவை. சிலாஸ் அவளை பார்த்து கண் சிமிட்டினான், ஆச்சரியமாக. உதவி? அவரது குரல் அமைதியான கரகரப்பாக இருந்தது. உங்கள் வலையின் காரணமாக பட்டாம்பூச்சிகள் வீட்டிற்குச் செல்லும் வழியை கண்டுபிடிக்கவில்லை, டில்லி மெதுவாக விளக்கினார். ஆனால் நீங்கள் இங்கே தனியாக இல்லை. மற்றவர்களை நெருக்கமாக வைத்திருக்க உங்களுக்கு வலை தேவையில்லை. சைலாஸ் தயங்கினான், அவன் கால்கள் நடுங்கியது. ஆனால் நான் இனி தனியாக இருக்க விரும்பவில்லை. டில்லி அன்பாக சிரித்தார். நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. நாங்கள் அனைவரும் உங்கள் நண்பர்களாக இருக்கலாம். அவளது கருணையால் தொட்ட சிலாஸ் மெதுவாக தனது வலையை அகற்றத் தொடங்கினான். இழைகள் மெதுவாக தரையில் விழுந்தன. கடைசி நூல் மறைந்தபோது புத்திசாலித்தனமான பட்டாம்பூச்சிகள் மரங்கள் வழியாக வெடித்தன. அவற்றின் இறக்கைகள் துடிப்பான வண்ணங்களில் ஒளிரும். ஒன்று டில்லியின் கையில் பட்டது. அதன் மென்மையான தொடுதல் அவளுக்குள் அரவணைப்பை அனுப்பியது. நன்றி, சைலஸ் கிசுகிசுத்தார். அவரது குரல் நிம்மதியால் நிரம்பியது. நன்றியுடன் வண்ணத்துப் பூச்சிகள் டில்லிக்கு ஒரு பிரகாசமான அழகை பரிசளித்தன. நீங்கள் தொலைந்து போகும் போதெல்லாம் அது உங்களுக்கு வழிகாட்டும் என்று அவர்களில் ஒருவர் கூறினார். அவள் மீண்டும் ஒரு வித்தியாசத்தை உருவாக்கிவிட்டாள் என்பதை அறிந்த டில்லியின் உள்ளம் பெருமிதத்தால் பெருமிதம் கொண்டது. அத்தியாயம் மூன்று. நட்பின் வானவில். மறுநாள் காலையில் டில்லி விழித்தெழுந்தார். அந்த மந்திர தோட்டம் வண்ணங்களின் வானவில்லாக மாறியது. தோட்டம் அன்பு, தைரியம், மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை மற்றும் நட்பு ஆகியவற்றின் சாயல்களால் பிரகாசித்தது. தேவதைகள் காற்றில் பறந்தன. அவற்றின் இறக்கைகள் சூரிய ஒளியில் மின்னும். அவர்கள் மகிழ்ச்சியுடன் நடனமாடினர். டில்லி, அவர்கள் அழைத்தார்கள், அவர்களின் குரல்கள் இசை போல. வாருங்கள், எங்களுடன் சேருங்கள். தோட்டத்தின் மையத்தில் டில்லி அவள் உதவிய அனைத்து உயிரினங்களாலும் வரவேற்கப்பட்டார். ஜாதிக்காய், டோபி, சைலாஸ் மற்றும் வில்லா கூட அவளை சுற்றி கூடினர். அவர்கள் நடனமாடினர், பாடினர் மற்றும் கதைகளை பகிர்ந்து கொண்டனர். தோட்டத்தின் மந்திரத்தையும் கருணையின் சக்தியையும் கொண்டாடினர். சூரியன் மறையும் போது தேவதைகள் ஒரு இறுதி, அழகான நட்பிரமிப்புடன் பார்த்தாள்.
டில்லி.
அவளுடைய இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவள் ஒரு ஆர்வமுள்ள ஆய்வாளராக தோட்டத்திற்கு வந்தாள். ஆனால் அவள் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தியவனாக வெளியேறினாள். அவள் புறப்படுவதற்கு முன் தோட்டம் அவளுக்கு ஒரு சிறப்பு பரிசாக ஒரு புத்தகத்தைக் கொடுத்தது. அதன் அட்டையானது தோட்டத்தைப் போலவே மாயமானது.
உள்ளே அனைத்து உயிரினங்களின் கதைகளும் அவற்றின் சாகசங்களும் இருந்தன, அவள் உருவாக்கிய நண்பர்களின் நினைவூட்டல் மற்றும் அவள் கற்றுக்கொண்ட பாடங்கள். மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் டில்லி தோட்டத்தை விட்டு வெளியேறினார். அவள் எங்கு சென்றாலும் அதன் மந்திரம் எப்போதும் தன்னுடன் இருக்கும் என்பதை அறிந்திருந்தாள். எபிலோக். மீண்டும் தனது பாட்டியின் வீட்டில், டில்லி அடிக்கடி தனது நண்பர்களுடன் மாயாஜால தோட்டத்தின் கதைகளை பகிர்ந்து கொண்டார், அவர் கற்றுக்கொண்ட பாடங்களை பரப்பினார். அந்த இரக்கம், புரிதல் மற்றும் நட்பு ஆகியவை உலகத்தை மிகவும் மாயாஜால இடமாக மாற்றுகின்றன. சில சமயங்களில், நட்சத்திரங்கள் பிரகாசமாகவும், சந்திரன் நிரம்பிய போதும், டில்லி தனது ஜன்னலுக்கு வெளியே பார்த்தார், அவள் காதலிக்க வந்த மின்னும் தோட்டத்தின் ஒரு பார்வையை பிடிக்கும் என்ற நம்பிக்கையில். குட்நைட் சந்தாவை பார்த்ததற்கு நன்றி.